தம்பி த- தம்பி
தம்பி, பார்சல் ரெடியா? ஆ, என்னண்ணா சொன்னீங்க?
உன்னைத்தான் மலை மாதிரி நம்பி இருக்கிறப்பா, கொஞ்சம் பார்த்து செய்ப்பா.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆ, பார்சல் வந்துருச்சா? மீதி பணத்தை ரெடி பண்ணுங்க, தலைவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். ஆ.
நானூற்றம்பதுண்ணா.
பர்ஸை காணோம்ப்பா.
போச்சுடா, டெய்லியும் ஒருத்தன் வந்துடுறான் இந்த மாதிரி, பர்ஸை காணா அதை காணான்னு. ஓசியில் திண்டு போறேன், நான் என்ன சத்திரமா நடத்தி வச்சுட்டு இருக்கேன்.
ஏமாத்துறங்கிற எண்ணமெல்லாம் இல்லைப்பா, வீட்டுக்கு போய் எடுத்து வந்தேன்.
சரி, அப்போ செல்ஃபோன் இருந்து எடுத்து வச்சுட்டு போய் எடுத்துட்டு வாங்க.
செல்போன் இல்லையா தம்பி?
எப்படிடா நான் சொல்லல, இந்த மாதிரி ஆளுகள்லாம் ஓசியில் தின்னுட்டு வயிற்று நப்பிட்டு போறாளுங்க. சட்டை கழட்டி வச்சுட்டு போங்க.
வீடியோரா.
எல்லாரும் பார்க்குறாங்க தம்பி.
இப்போ கழட்டுறியா? நான் கழட்டுமையா? கழட்டியா? இப்படிலாம் பண்ணாதான் புத்தி வரும்.
அண்ணே, ஒன்று எவ்வளோ தரணும்? ஐநூறுரூவா. இந்தா தட்டை பண்ணுங்க.
ரொம்ப நன்றி தம்பி.
அட எனக்குண்ணே நீ ஒன்று. இதில் எது உங்கள் பர்சுன்னு பார்த்து எடுத்துகிட்டு கிளம்புங்க.
வேண்டாம் தம்பி, உங்ககிட்டயே இருக்கட்டும். நீயாவது வந்தையே.
ஒருவனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை விட கொடுமையானது நீதிமான்களின் மௌனம்.